வணக்கம். அண்ணாமலை சொன்ன மாதிரி யார் யாருக்கு எப்பப்ப தீர்ப்பு, பொங்கலுக்கு முன்னாடியே பொங்க விட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு சில விஷயம் நடந்திருக்கு. அது என்ன, வாங்க பார்க்கலாம். வரக்கூடிய பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை ஒரு நாள் கூட விடாம தினமும் நடைபெறும் அப்படின்னு நீதிபதி தெரிவித்துள்ள அடுத்த கணமே தற்போது அரசியல் களம் பெரும் பரபரப்பாக மாறியிருக்கு. ஏற்கனவே நூத்தி இருபது பேர் லிஸ்ட்ல இருப்பதாகவும் அடுத்தடுத்து வரும் ஆறு மாதத்திற்குள் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்கள் என ஊழல் வழக்கு உள்ள அனைவர் மீதான விசாரணை நடைபெற்று ஆறு மாதத்தில் முடிக்கப்படும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொன்னதாக அண்ணாமலை அவர்கள் மேற்கொண்டுள்ள என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் போது சொல்லி இருக்கிறாரு. அதாவது அவர் சொல்லி இரண்டு நாட்கள் கூட ஆகல, அதுக்குள்ள இப்ப இன்னைக்கு இப்போதைய அமைச்சர்களான K K S S R Ramachandran, Thangam Thennarasu, I Periyasamy, அமைச்சர் பதவி இழந்த பொன்முடி அவர்கள், முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகியோருடைய வழக்குகளை கீழமை நீதிமன்றம் விடுவித்தது. ஆனா உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் தாமாகவே முன்வந்து, அதாவது சுமோட்டோ வழக்காக எடுத்தாரு. இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அதாவது இந்த ஆறு சுமோட்டோ வழக்குகளும் விசாரணைக்கு வந்தது. அப்ப நீதிபதி என்ன சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு நீங்களே பாருங்க. அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thangam Thennarasu, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி இவர்களுடைய வழக்குகள் வரும் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தினசரி அடிப்படையில, அதாவது ஒரு நாள் கூட கேப் விடாம பொதுமக்களுடைய மற்ற வழக்குகளும் பாதிக்காத வகையில டைம் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதாவது மதியம் மூன்று மணி வரை வழக்கு விசாரணை நடைபெறும்னு தெரிவித்திருக்கிறாரு நீதிபதி. அது மட்டும் இல்லாம ஐ பெரியசாமி அவர்களுடைய வழக்கு பிப்ரவரி பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் நடைபெறும் என்றும், பொன்முடி அவர்களுக்கு எதிரான வழக்குல பிப்ரவரி பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும் எனவும் தெரிவிச்சு இருக்கிறாரு நீதிபதி. இதுல கூடுதலா என்ன சொல்லி இருக்காருன்னா, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உங்கள் தரப்பு வாதங்களை மனுக்களாகவோ அல்லது எழுத்துப்பூர்வ வாதங்களாகவோ சொல்ல விரும்பினா வரும் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதிக்குள் தாக்கல் செய்யலாம்னு சொல்லி இருக்கிறாரு. இங்க நாம உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடிதான் ஓமலூர் தொகுதியில பேசும்போது ஜனவரி முப்பதாம் தேதிக்குள்ள இருக்கிற ஊழல் கேஸை எல்லாம் கொண்டு வாங்க, அடுத்த ஆறு மாதத்துல வழக்கு முடிச்சு விடலான்னு உயர்நீதிமன்றம் சொன்னதாக மேற்கோள் காட்டி பேசினாரு. அந்த வீடியோ நீங்க பாருங்க.
பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் ஐயா அண்ணாமலை புகார் சொன்னாரு, பாரதிய ஜனதாக்காரன் புகார் சொன்னாங்கிறது இல்லைங்க ஐயா. பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பதினோரு அமைச்சர்கள் இல்லாம அமைச்சர் செந்தில் பாலாஜி புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். பொன்முடி அவர்கள் இன்னும் இருபத்தி ரெண்டு நாள்ல அவரும் சிறைக்கு போக போறார். அடுத்த மூன்று அமைச்சர்கள் K K S S R Ramachandran, நம்முடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, மறுபடியும் பொன்முடி அவர்கள் இன்னொரு வழக்குல தீர்ப்பு தயாராகி கொண்டிருக்கிறது. ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றம் திரும்ப நம்முடைய ஹைகோர்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க, உயர் நீதிமன்றத்துக்கு வேகமா தீர்ப்பு சொல்லுங்க. அதனாலதான் சமீப சமீபத்துல தமிழ்நாட்டினுடைய உயர் நீதிமன்றம் சொல்றாங்க, தமிழகத்திலே அரசியலை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் யார் மீதெல்லாம் ஊழல் வழக்கு இருக்கிறதோ ஜனவரி முப்பதாம் தேதிக்குள்ள லிஸ்ட் எங்க கிட்ட கொடுங்க, ஆறு மாதத்துக்குள்ள எல்லா கேஸையும் முடிப்போம். எந்த கட்சியில யாரு மீதெல்லாம் ஊழல் வழக்கு கணக்கெடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நூத்தி இருபது தாண்டு நூத்தி இருபது பேர் இதற்கு முன்பு தமிழகத்துல எம்பியாக, எம்எல்ஏவாக, அமைச்சர்களாக இதற்கு முன்பு இருந்தவர்கள் இப்ப இருக்கிறவங்க நூத்தி இருபது பேர் மேல ஊழல் வழக்கு இருக்குதுங்க ஐயா. அவங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டா போதுங்க ஐயா. தமிழ்நாட்டுல ஏழை என்கின்ற ஒரு மனிதன் இங்க இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க இல்லையா? இப்ப நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, வரும் முப்பதாம் தேதிக்குள்ள குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உங்கள் தரப்பு வாதம் ஏதாவது இருந்தா நீங்க முன்கூட்டியே வந்து சொல்லிடுங்க, எழுத்துப்பூர்வமா தாக்கல் பண்ணுங்க அல்லது மனுக்களாக தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி இருக்கிறாரு. இந்த விவகாரம் இப்போது அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை கிளப்பி இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த ஒரு நேரத்தில் வழக்கு விசாரணை தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் நடந்து வந்தால் ஒரு விதமான பதற்றத்தை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தக்கூடும் என்ற ஒரு சலசலப்பு ஏற்பட்டு இருக்கு இப்போதைக்கு. இதை பத்தி உங்கள் கருத்து என்ன மக்களே? உங்களது கருத்தை பதிவிட்டு மறக்காம T M Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.